கன்ட்ரி ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன் நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் அவருக்கு இது விளங்காது செய்வது விளங்கப்படுத்துங்கள் நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் நிலத்தளவே ஆகுமாம் குணம் அது அவருக்கு விளங்காது ஏனென்றால் நாயை நடுக்கடில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை தான் குடிக்கும் நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள் பிரச்சனைக்கு வருவோம் உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன் நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன் அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி பில்லியன் அதிலே உங்களுடைய வரவு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பில்லியன் ஆகவே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதுதான் இந்த வரவு செலத்தின் செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான காணிப்பு அதிலே உங்களுக்கு பார்த்தா தெரியும் டோட்டல் ஃபினான்சிங் மந்து அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் அதிலே கிராண்ட்ஸ் ஆக தருவது உங்களுக்கு உபயமாகத் தருவது ஆக தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது அதுதான் உண்மை அது தவிர இன்னொருபடிதை சொல்கிறேன் ரோகிணி ரோகிணி விஜயவர்த்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார் அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் பிரதி சுகாதார அமைச்சர் எம்பி சொன்னார் அந்த அவர் சொன்னது பொய்யென்று அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு வைத்தியராக என்னது எதிர்கட்சியுள்ளவருடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார் ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று அடுத்ததாக வருவோம் நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம் ஆகவே உங்களுடைய எஸ்பெண்டிச்சரை பார்க்குறேன் டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் நானூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நாள் நானூற்றி ஐந்து மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முன்னூற்றி அறுபத்தொரு மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது ஆகவே பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலை விட உங்களுடைய சில ட்ராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட நான் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார் அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தியிருக்கிறோம் என்று மன்னித்து விடுகிறேன் அடுத்ததாக பார்ப்போம் ஸோ நீங்கள் இன்னமுறை சொல்லி டிஃபென்ஸை விட அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் ஏற்றுக்கொள்கிறேன் உங்களோட ரீகரன் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸில் வந்து முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் கேபிட்டல் அறுபது பில்லியன் மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை வச்சிருக்கேன் நானூற்றி முப்பது பில்லியன் ஆனால் நீங்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதே ரணில் வச்சிருக்கேன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகவே நீங்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆகவே உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் கெழ்த்த விடக்கூடு என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரதி கொடுத்தது முன்னூற்றி நாற்பத்தி மூணு மில்லியன் அவர் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தைந்து வீதத்தால் கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்ததை விட நீங்கள் ஒன்பது வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள் நான் ஒன்றும் ரணில் துளிபாடி இல்லை அவர் ஒரு நெறி அதை நான் சொல்லுகிறேன் ஆனால் அரசாங்கத்தை அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்று சொல்கிறேன் ஏனென்றால் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலோட ஒப்படைக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒம்பது சுகாதார ஆரம்பிச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது பார்ப்போம் வடக்கு கிழக்கு ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு கதைக்கிறதா நான் வடக்கை சேர்ந்தவன் உங்களுடைய சுகாதார விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சு கொள்ள வேண்டும் உங்களுடைய எழுதப்படி தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள் கேவலம் நான் அவருக்கு சொல்லுகிறேன் வேல்மண்டால் போய் சொல்லுங்கள் அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்களை எல்லாருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற அஞ்சூற்றி எட்டு தசம் அஞ்சு பில்லியன் அதில் வடக்கு கிழக்கு இல்லை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூற்றி பத்து மில்லியன் மட்டும் அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்திருக்கிறீங்க ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் ட்ரிங்கோமலியில் இடிவு கட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்திருக்கிறீர்கள் இதில் என்னென்னா ஜாழ்ப்பாணத்தில் உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாழ்ப்பாணம் இல்லை வடக்குக்கு தந்திருக்கிறது சைவர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை நான் அதை பற்றி மேலே கதைக்க விடுமே இல்லை அதே மாதிரி ஆகலும் கவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை சைவர் தசம் ஒன்று ஒன்று வீதம் கணக்கு வேணுமெண்டா நீங்கள் லார் வரலாம் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் நீங்கள் தந்திருக்க சைவர் தசம் ஒன்று வீதமான தான் வடக்கு மாணவ சுகாதாரத்துறைக்கு சரி அதை விடுவோம் உங்களுக்கு தெரியுமே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அல்கஹோல் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது ஆனால் நீங்கள் டொபாகோ டொபாக்கோவுக்கு விரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன் அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது ஆனால் சுகாதார சேவைக்கு செய்கிறோம் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு அல்கோகோலை கொண்டு வரது அரசாங்கம் தான் அரசாங்கம் தான் அதே நேரத்தில் இந்த இவற்றை சுகாதாரத்தை செலவழிக்கிறது நாங்கள் தான் ஆகவே நான் உண்டை சொல்ல விரும்புகிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் நாலு லட்சம் அது மாதிரி நூற்றி ஐம்பத்தி பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள் அது ஐந்து வருடத்துக்கு மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள் இந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ அப்பா எங்களுடைய வைத்திய எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி அதில் நீங்கள் பத்து பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள் கணக்கோட சொல்றேன் அதில் நீங்கள் இந்த மூன்றாவது முறை பில்லியனை கொடுங்க எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொரு பேருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நான் சொல்றேன் ஆனால் கசினோக்கு நீங்கள் அடிச்சிருக்கிற லைசென்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன் ஏனென இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட படத்தோட விளையாடு இதோட கனக கதைக்க இருக்கிறது அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பெற்றெல்லாம் கதை இருக்கிறது எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை நேரம் இருந்தால் கதைக்கு அதே நேரம் திருப்பி பார்ப்போம் எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம் அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பிரீண்ட முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும் பதினைந்து வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சர்டனாக வருகிறார் ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து பில்லியன் நூற்றி ஐம்பது லட்சம் செலவழிக்கிறோம் போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியே போயிருக்கார்கள் கன்சல்ட்டன் அவங்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்குன நாட்டுக்கு நட்டம் உங்களுடைய பிழையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது நான் யாருன்னு சொல்லவில்லை அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்காட்சி தலைவர் இந்த வருடத்திலேயே ஐயாயிரம் வைத்தியர்கள் போகிறத்துக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் இந்த நாட்டுக்கு உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால எழுபத்தஞ்சு பில்லியன் உங்களுடைய நாட்டுக்கு நட்டம் அப்ப நீங்க லெக்சர்ஸ் பற்றி ஜோதிச்சு பாருங்க ப்ரொஃபசர்ஸ் பற்றி ஜோதிச்சு பாருங்க மற்ற புத்திஜீவிகளை பற்றி ஜோதிச்சு பாருங்க யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்றே எனக்கு நன்றாகவே தெரியும் சரி அதெல்லாம் விடுவோம் யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனை சொன்னா வவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான் அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கேன் வைத்தியர் பார்க்காதால பிளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம் ரணில் அரசாங்கம் என்னை பிடித்து ஜெயிலில் அஞ்சு நாள் போட்டது இண்ட வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாவுக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை அது மட்டுமில்லை அதைவிட வைஷால் நீ என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம் இந்த வரைக்கும் உங்கள் சுகாதாரம் சத்யமுர்த்தி நான் கதைக்கவே இல்லை என்றால் உங்களுக்கும் சத்யமுதிக்கும் தாராளமான தொடர்பு இருக்குது சாதாரணமாக காசுகள் மாற்றி கொள்ளுகிறீர்கள் மாற்றிக் கொள்ளுங்கள் அதனுடைய பாபம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும் சரி அதை பாபம் எஜிகேஷனுக்கு வருவோம் சரி நீங்கள் சுகாதாரத்தை

நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மதம் சார்ந்த ஜூனியர்ஸ்க்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் ஜாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக நூறு மில்லியன் அது எப்படி என்றா உங்களோட புத்த சாரணத்தில் கொடுக்குற மொத்த அமௌண்ட் உண்டு அஞ்சு தசம் அஞ்சு மில்லியனை சொல்லிப்பட்டு ஜனாதிபதி வந்து சொல்கிறார் தான் காசு கொடுத்துறேன் கேட்குறவனுக்கு தமிழன் முட்டாளில்லை கணக்கோடு சொல்லுகிறேன் கணக்கு வேணும் என்று ஆரன் பாம்பு படிப்புகிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் எண்பத்தோராயிரத்தி நூறு மில்லியன்

உவ்வளவோ ப்ரொஜெக்ட்கள் நீங்கள் செய்கிறீங்க ஒரு கேள்வி கேக்குறேன் ஏழு மண்ட அலுமி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தோரு டாக்டர்ஸ் இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையாண்டு நான் சொல்கிறேன் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்ல பண்ணா பிரதேச பார்த்து இது பின்னுக்கு தடையை பார்த்து முதுவெலும் இருக்கட்டா ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச பார்த்தனோ எழுமி நான் கதைக்கிறேன் இல்லாடி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை எனக்கு உங்களோட பர்சனலாக ஆசையும் பாசவும் இருக்கும் மந்திரித்துமா அபுத்தமாக காலையை தாவி நாடி தேக்காய் நன்றி நன்றி சார் அதே நேரம் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் வடக்கு கிழக்கில் இந்த மீடியா துறையால் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது ஆன்லைன் பில் ஆக்டர் இருக்குது நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்வதில்லை மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை நாங்கள் ஆறுதலாக இருப்போம் சரி ஜாழ்ப்பானத்தை எடுத்து பார்ப்போம் ஜாழ்ப்பானத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகே போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு அட்டன்டன் வருமானம் ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சரில் எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு அவர் நான் போடலாம் கேட்க விரும்பல இரண்டாவது அவரால் போய் சொல்ல இல்லாது பிற சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் அவர் எழும்ப மாட்டார் எனக்கு நூறு தெரியும் நான் கேட்குற ஒரே ஒரு பதில் இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டு தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டலில் டைம் ஒன்றுமே இல்லை இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு சும்மா நான் முடியறதுக்கு சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு சரிதானே அப்கிரேடிங் ஹெல்த் ஃபெசிலிட்டி செலக்டட் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன் ஒன்றுமே ஜால் பண்ணது வடக்கு கிழக்கு இல்ல அதே மாதிரி கெல்சிசம் சிஸ்டம் ப்ராஜெக்ட் அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபி முப்பத்தஞ்சு பில்லியன் வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை அதை விட ஹெல்த் அண்ட் மெடிக்கல் ப்ரொஜெக்ட் லைக் ஆட் ப்ரொஜெக்ட் இல்லை பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்லை உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ரொஜெக்ட் ஒன்றை கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி அமைச்சு இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சராக பரிசொல்ல இல்லாது ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சக அவர்கள் நீங்கள் ஏழுமன்றால் நீங்களோட சுகாதார அமைச்சர் நீங்கள் ஒரு விடியந்தரியாத நீங்கள் நோண்டியாக நீங்கள் வலம்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி அட நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை இருக்கவும் நன்றி நன்றி ஐயா தேங்க்யூ கரு